ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வெண்டைக்காய் முட்டை வச்சு அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கப்பு வெண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காயில் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஓப்பன் பேன்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போகணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. மறுபடியும் வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ இதில் மூணு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. பெப்பர் பொடி, உப்பு சேர்த்து நல்லா கலரி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் முட்டை மசாலா ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குங்க. அட்டகாசமான முட்டை வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Thank you.